மாண்புமிகு அவைத்தலைவர், அவை முன்னவர், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய துறையின் அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்திலே நான் அமர்வதற்கு தொடர்ந்து எனக்கு ஆதரவளித்து எங்களுக்கு வெற்றி பெற வைக்கின்ற எங்களுடைய திருச்சி மாவட்ட மக்கள் முழுவதற்கும், குறிப்பாக மேற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய அந்த மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு, பேச விட மாட்டேங்கிறான் பார்த்துக்க. நம்முடைய பெரம்பலூர் பாராளுமன்றத்திலே அதிகமான வாக்குகளை தந்து வெற்றி பெற வைத்திருக்கிற திருச்சியில் இருக்கிற 4 சட்டமன்ற தொகுதிகள், பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி, குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற மக்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி எங்களை ஆளாக்கி இருக்கிற தலைவருக்கு, தளபதிக்கு என்றைக்கும் நன்றி உடையவனாக நாங்கள் இருப்போம் என்பதையும் தெரிவித்து, திரு கிருஷ்ணசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர், பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள், திரு பிரின்ஸ் அவர்கள், அதே போல் நம்முடைய சதன் திருமலைக்குமார் அவர்கள், திரு சதாசிவம் அவர்கள், ராமலிங்கம் அவர்கள் எல்லாம் இந்த துறையிலே இரு துறையிலும் அமைச்சர் அவர்கள், நம்முடைய ஊரகத்துறை அமைச்சர் அவருடைய துறையிலும் எனது துறையிலும் உரையாற்றி என்னென்ன பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, என்ன பணிகள் நடைபெற வேண்டும், எதிலே சிறு குற்றங்கள் இருக்கிறது, அதை எப்படி திருத்த வேண்டும் என்றெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். கிருஷ்ணசாமி சொல்கிற போது குப்பை கிடங்குகள் அந்த பகுதிக்கு அதிகமான தேவை என்று சொல்லியிருக்கிறார். தற்போது அதிலே பணியாற்றுகிற தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். கழிவுநீருக்கு அங்கு STP அமைத்து கழிவுநீரை சுத்தம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். தொடர்ந்து இப்படி குப்பை கிடங்குகள் தேவை என்பது எங்களுடைய துறையின் அதிகாரிகளோடு நாங்கள் இன்று சிங்கப்பூர் சென்று பார்த்து அவர்கள் எப்படி குப்பைகளை கையாளுகிறார்கள் என்பதை கண்டறிந்து அதை தமிழ்நாட்டிலே அதே போல குப்பைகளை கையாள வேண்டும் என்ற நோக்கத்தோடு சென்னையிலே பரிச்சாத்த முறையிலே ஒரு 350 கோடி ரூபாய் செலவில் அந்த பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. குப்பையை எடுத்து ஒரு இடத்திலே கொட்டி அந்த குப்பைகளை தரம் பிரித்து மக்கு தரம் பிரித்து அதற்கு பிறகு அதை எருவாகவும் அதை எரிபொருளாகவும் கொண்டு செல்கின்ற அந்த பணிக்கு பதிலாக குப்பையை நேரடியாக ஒரு இடத்திலே சென்று அதில் 2 நாள் உலர்த்தி 3வது நாள் அதை தீயிட்டு அதிலிருந்து டர்பன் மூலமாக மின்சாரம் தயாரிக்கிற பணி. அது சின்ன நகரம், சிறிய அளவில் செய்கிறார்கள். நம்முடைய சென்னை மாநகரம் மிகப்பெரிய நகரம், அதற்கேற்றாற்போல் அங்கு கட்டமைப்புகளை உருவாக்குகிற பணியை எங்களுடைய துறையினுடைய அதிகாரிகள் மாண்பு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலோடு செய்து கொண்டிருக்கிறோம். எனவே அது முதல் கட்டமாக மதுரை, கோவை, திருச்சி, சென்னை என்ற இடங்களில் 4 இடங்களிலே அதை துவங்கவும் இப்போது பரிச்சாத்த முறையில் அனைத்து பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி வருகிற போது அந்த பகுதியில் இருக்கும் குப்பைகளை நேரடியாக கொண்டு வருகிற பணி நடைபெறும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அரவிந்த் ரமேஷ் அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வார்டுகளில் பாதாள சாக்கடை திட்டம், குடிநீர் வழங்கல் திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. அதில் பாதாள சாக்கடை திட்ட பணிகளில் 835 தெருக்களுக்கும் குடிநீர் வழங்கல் திட்ட பணிகளில் விடுபட்ட 773 தெருக்களுக்கும் மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணி தொடங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட 80 MLD குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. அது மக்கள் தொகைக்கு ஏற்றாற்போல் இல்லை. எனவே மக்கள் தொகைக்கு ஏற்றாற்போல் கூடுதலாக 50 MLD தண்ணீர் இப்போது கொடுப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய பிரின்ஸ் அவர்கள் சொன்னார்கள், பிரின்ஸ் ஊராட்சியை பேரூராட்சியாக மாற்றக்கூடாது, ஊராட்சியை நகராட்சியாக மாற்றக்கூடாது, ஒன்றிய அரசிலிருந்து வருகிற திட்டங்கள் ஊராட்சிக்கு வராமல் போய்விடும் என்றெல்லாம் சொன்னார்கள். யாரும் ஊராட்சியை நகராட்சியாக மாற்றுவதோ பேரூராட்சியாக மாற்றுவதோ என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்திலோ அல்லது இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினருடைய விருப்பத்திலோ அல்ல. அதற்கென்று ஒரு செந்தில் அவருடைய செயலாளர் செந்தில் அவருடைய தலைமையிலே எங்களுடைய செயலாளர் இணைந்து ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டியில் இப்போது நீங்கள் பார்த்தீர்களானால் 490 பேரூராட்சிகள் இருக்கிறது, 138 நகராட்சிகள் இருக்கிறது, 25 பேர் மாநகராட்சிகள் இருக்கிறது, 12,000க்கும் மேற்பட்ட ஊராட்சிகள் இருக்கிறது, 380 ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்தீர்களானால் ஒரே ஒரு பஞ்சாயத்தில் எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த தூத்துக்குடி அருகில் இருக்கின்ற மாப்பிள்ளை ஊரணி என்ற பஞ்சாயத்திலே 40,000 பேர் இருக்கிறார்கள் ஒரே பஞ்சாயத்தில். அதே போல் சென்னை அருகில் இருக்கின்ற அரவிந்த் ரமேஷ் அவருடைய பகுதியிலே ஒரே பஞ்சாயத்து 7 பஞ்சாயத்தில் மட்டும் 1.5 லட்சம் மக்கள் இருக்கிறார்கள் 7 பஞ்சாயத்தில். அவர்களுடைய நிதி என்பது, ஊராட்சி நிதி என்பது ஒரு பஞ்சாயத்தில் 100 கோடி இருக்கிறது. அதை முறைப்படுத்த வேண்டும், கையகப்படுத்த முறைப்படி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த திட்டம். இப்போது கூட நகராட்சிகளை பெருக்குவதும் பேரூராட்சிகளை அமைப்பதும் ஏற்கனவே நடைபெற்ற தேர்தல் போதே இதை செய்ய வேண்டும் என்று எண்ணினோம். இப்போது சென்னை மாநகராட்சி என்று எடுத்துக்கொண்டால் 90 லட்சம் மக்கள், 89 லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். 89 லட்சம் மக்களிலே 200 வார்டுகள் இருக்கிறது. அப்படி வருகிற போது ஒரு வார்டுக்கு 40,000 இருக்கிறது, ஒரு வார்டிலே 15,000 வாக்காளர் இருக்கிறார்கள். அதையெல்லாம் நிறைவு செய்து ஒரு வார்டுக்கு இவ்வளவுதான், அந்த மக்கள் தொகை அடிப்படையிலே ஒரு வார்டுக்கு இவ்வளவு என்று சொல்லி அனைத்து வார்டுகளையும் அதிகப்படுத்தி மக்கள் பிரதிநிதிகளை கூட்டுவதற்காக, அதிகப்படுத்துவதற்காக அந்த பணியும் தொடர்ந்து நடைபெறும். எனவே வருகிற போது அடுத்த முறை போட்டியிடுகின்ற இடங்கள் ஒவ்வொரு நகராட்சியிலும் நீங்கள் பார்த்தால் ஒவ்வொரு நகராட்சியிலும் அதை சீர் செய்து ஒரே அளவிலே ஒரு உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்று சொன்னால் 15,000 வாக்குகள் மட்டுமே அவருக்கு இருக்க வேண்டும், 20,000 வாக்குகள் மட்டுமே இருக்க வேண்டும். ஒரு இடத்தில் 50,000, ஒரு இடத்தில் 20,000 என்று இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த பணி தொடங்கப்பட்டிருக்கிறது.
அதே போல் ஒரு ஊராட்சியில் எடுத்துக்கொண்டால், ஒரே ஊராட்சியிலே எங்களுடைய ஊராட்சி என்று எடுத்துக்கொண்டால், நான் அனுபவத்திற்காக சொல்கிறேன், 2000 மக்கள் தொகை. ஆனால் ஒரே ஊராட்சியிலே 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் தொகை, கிட்டத்தட்ட 179 பஞ்சாயத்துகளில் அது மாதிரி இருக்கிறது. எனவே தான் செயல்களை முறைப்படுத்த வேண்டும், பணிகளை முறைப்படுத்த வேண்டும், அரசு அலுவலர்களை வைத்து அந்த பணியை செய்ய வேண்டும், அதை முறைப்படுத்த வேண்டும். அரசு தருகிற பணி ஒழுங்காக அவர்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தேவை எங்கள் கன்னியாகுமரியிலிருந்து நிறைய கோரிக்கைகள் வந்திருக்கிறது. எங்களது சேர்க்கக்கூடாது என்று நேரடியாக எங்களிடம் சொன்னார்கள். உங்களுக்கு விருப்பமில்லை என்று சொன்னால், உங்களுடைய தேவையில்லை என்று சொன்னால் அதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒன்றும் எங்களுடைய கட்டாயம் இல்லை. ஒரு பஞ்சாயத்தில் உங்களுக்கு 4000 வாக்குகள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். பஞ்சாயத்தை ரெண்டாக பிரித்து விடுவார்கள். அந்த பஞ்சாயத்தை ரெண்டாக வரும். ஒன்றிய அரசிலிருந்து வருகிற நிதி வருகிறது என்று சொன்னால் அதை அவர்களுக்கு கிடைக்கட்டும். எங்களுக்கு ஒன்று அதில் ஒன்று எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. அதனால்தான் நம்ம பிரின்ஸ் சொல்வதை அவருடைய துப்புரவு பணியாளர்கள் பற்றி சொன்னார்கள். அதே போல ட்ராட் போர்டில் இருக்கிற பைப்புகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது முறைப்படி ரெட்ரோஃபிட்டிங் மூலமாக ஏற்கனவே வழங்க இருக்கின்ற பைப்புகள் 50 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் ஆகிவிட்ட காரணத்தால் நெடுஞ்சாலைத்துறை விரிவாக்கம் நடைபெறுகிறது. அதிலே பைப்புகள் பழுதுபட்டு விடுகின்றன. இங்கே இருக்கிற இன்றைக்கு சென்னையில் எங்களுக்கு தண்ணீர் தேங்குகிறது என்று சொன்னால் முழுக்க மெட்ரோ ரயில் திட்டத்தால் தான் பல இடங்களிலே தண்ணீர் தேங்குகிறது. இல்லை என்று சொன்னால் வடிகால் போய் அவருடைய பிரின்ஸ் சொல்வதையும் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சதன் திருமலைக்குமார் அவர்கள் பேசுகிற போது இந்த துறையை மிகவும் பாராட்டி குடிதண்ணீரை பொறுத்தளவு மிக சிறப்பாக வழங்கி வருகிறார்கள் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். பின்னால் தமிழ்நாட்டிலே நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவருடைய தலைமையில் இயங்குகின்ற இந்த ஆட்சியில் குடிநீர் திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எனவே அதை செய்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நம்முடைய ராமலிங்கம் அவர்கள் குடிநீர் தேவை, குடிநீர் அங்கே பேருந்து நிலையம் விரிவாக்கம் என்பது பேருந்து நிலையம் புதிதாக கட்டி கொண்டிருக்கிறோம். எனவே தான் இந்த நீங்கள் சொன்ன கோரிக்கைகள் அனைத்துமே நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே அதே போல் நம்முடைய ஒரு உள்ளாட்சி, உனக்கு ஒரு குறிப்பு சொல்கிறேன். ஒரு உள்ளாட்சியில் பகுதியினை குறைந்தபட்சம் 10,000 மக்கள் தொகை 30 லட்சம் வருமானம் இருந்தால் உள்ளவற்றை பேரூராட்சியாகவும், குறைந்தபட்சம் 30,000 மக்கள் தொகை 50 லட்சம் ரூபாய் வருமானம் இருந்தால் அவற்றை நகராட்சியாகவும், குறைந்தபட்சம் 3 லட்சம் மக்கள் தொகையும் 30 கோடி ரூபாய் வருமானம் இருந்தால் அது மாநகராட்சியாக தரம் உயர்த்தலாம் என்பது தற்போது சட்டத்தில் இருக்கிறது. நான் போட்ட சட்டத்திலே இருக்கிறது. ஆனால் இங்கு நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், இப்போது 4 மாநகராட்சிகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல் போன்ற நாம் காரைக்குடி 4 நகராட்சிகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுடைய கருத்தை கேட்டு அவர்களுடைய அபிப்பிராயத்தை கேட்டு அது ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அறிக்கை வந்து இந்த 4 மாநகராட்சிகளும் இன்னும் அடுத்த 20 நாட்களாக மாநகராட்சிகள் அறிவிக்கப்பட்ட மாநகராட்சிகள் தரம் உயர்த்தப்படும். புதிய மாநகராட்சிகள் தொடங்குவதற்கும் அந்த ஏன் தொடங்க போகிறோம் புதிய மாநகராட்சி என்று சொன்னால், குறிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், ராமேஸ்வரம் இருக்கிறது, அங்கே திருவண்ணாமலை இருக்கிறது. திருவண்ணாமலை ஒரு அன்றைக்கு கிரிவல பாதை என்று சொன்னால் 5 லட்சம் 10 லட்சம் மக்கள் வருகிறார்கள். அதே போல் கோவில்கள் அதிகமாக இருக்கிற பகுதியில், மக்கள் அதிகமாக வருகிற பகுதியில் அதை தரம் உயர்த்தினால்தான் அந்த பணிகள் செவனை செய்ய முடியும் என்ப காரணத்திற்காக தான் தரம் உயர்த்துகிற பணியே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் வேண்டாம் என்று அந்த பணி தொடங்கி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கிற 7 மாவட்ட ஆட்சியர் தலைவர் அலுவலகம் இருக்கிற இடங்கள் கிராம பஞ்சாயத்தில் இருக்கிறது. அது எப்படி அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்க முடியும் என்பதையும் அதற்காக தான் தரம் உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு கோவிலில் இருக்கிற இடம், அதிகமான மக்கள் கூடுகிற இடம், அதே போல் பொழுதுபோக்கு ஊட்டி போன்ற இருக்கிற இடங்கள், ஏற்காடு போன்ற இருக்கிற இடங்கள்லாம் இருக்கிற தரம் உயர்த்த வேண்டும். அங்கே இருக்கிற சுற்றுலா பயணிகள் வருகிற போது அவர்களுக்கு தேவையான செய்து கொள்வதற்காக தான் தரத்தை உயர்வுக்காக அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தான் எப்படி எங்களுக்கு வந்திருக்கிற திட்டங்கள் உங்களை நம்முடைய பிரின்ஸ் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட டோட்டல் பஞ்சாயத்து இருக்கிறது 10,000 பாப்புலேஷனுக்கு மேலே இருக்கிறது, 177 பஞ்சாயத்துகள் இருக்கிறது வில்லேஜ் பஞ்சாயத்து. அதே மாதிரி propose to merge with municipality corporation 23 village panchayat fulfilled in criteria to convert as town panchayat 25 அது மாதிரி பண்ண போகிறதுக்காக கோரிக்கை வந்திருக்கிறது. அதே போல் total village panchayat to upgraded as TB after deduction DMA proposal அது 152 வந்திருக்கிறது. அதே போல் tourist places, hill stations, pilgrim centres 46 இடங்கள் இருக்கிறது. அதே போல் recommendation of list by MP, MLAs, public representatives total கிட்டத்தட்ட 776 இடங்களை தரம் உயர்த்த வேண்டும் என்று எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் இருக்கிற வியாபாரிகளும் அப்படி கொடுத்திருக்கிறார்கள். எனவே merger of village panchayat with town panchayat 147 இடங்களிலே டவுன் பஞ்சாயத்தை உருவாக்குகிற இடம் இப்போது ப்ரொபோசல் இருக்கிறது. Amalgamation of VP town village panchayat to constitute 11 town panchayat, 3-4 இடங்களை சேர்த்து டவுன் பஞ்சாயத்தாக உருவாக்குற 29 இடங்களில் இருக்கிறது. இது வருமானால் 490 பேரூராட்சிகள் இருப்பது 700 பேரூராட்சிகளாக தரம் உயரும். அதே போல் வில்லேஜ் நமது மாநகராட்சியாக நகராட்சியாக இருக்கிற 138 நகராட்சி என்பது 159 வருகிறது. கிட்டத்தட்ட 200க்குள்ளாக அது வரும். இங்கே இருக்கிற நகராட்சிகள் மாநகராட்சிகள் இப்போது 25 இருப்பதை நம்முடைய சின்ன மாநிலம் குஜராத், நம்மை விட மிக சின்ன மாநிலம், அந்த ஊரிலே 50 மாநகராட்சிகள் இருக்கிறது. நாம் இன்னும் 25 மாநகராட்சியில் இருக்கிறோம். எனவே தான் அதையெல்லாம் பக்கத்து மாநிலங்களில் எப்படி நடைபெறுகிறது அப்படி இருக்கிறது இருக்க தரம் உயர்த்துவதற்காக இந்த கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் 2011 மக்கள் தொகை அடிப்படையில் 42% அர்பன் நகர்ப்புறங்களில் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அதற்கு பிறகு இப்போது பார்த்தால் நகர்ப்புறங்களில் வசிக்கிற மக்களினுடைய தொகை என்பது 60% மேல் இருக்கிறது. 60% மட்டுமல்ல, தினந்தோறும் நகரத்திற்கு வந்து செல்கின்ற அந்த மக்களுடைய தொகை அதில் 10%, கிட்டத்தட்ட 70% அவர்களுக்கு தேவையான சாலை போட வேண்டும், அவர்களுக்கு தேவையான குடிநீர் தர வேண்டும், அவர்களுக்கு கழிவுநீர் அங்கே தர கிட்டத்தட்ட கழிப்பறைகள் தர வேண்டும், கழிவுநீர் செல்ல வேண்டும், மழைநீர் வடிகால்கள் அமைக்க வேண்டும், பேருந்து வசதிகள் செய்ய வேண்டும், சந்தை பொருள்கள் அவர்களை சந்தைப்படுத்துவதற்காக மார்க்கெட்டுகள் அமைக்க வேண்டும். இப்படியெல்லாம் அமைக்கின்ற போது அந்த மாநகராட்சிக்கு வருவாய் வருகின்ற வகையிலே அந்த பணியும் செய்தாக வேண்டும். அதற்காக தான் இதை செய்கிறோமே தவிர தனிப்பட்ட முறையில் இல்லை. என்னிடம் இருந்தாலும் ஒன்றுதான், பெரியசாமியிடம் இருந்தாலும் ஒன்றுதான், எங்களுக்குள் எந்த வேறுபாடும் இல்லை. எனவே தான் நீங்கள் அதில் குறுக்கே பூந்து நீ பஞ்சாயத்து டவுன் பஞ்சாயத்துலாம் கொண்டு போகாத, அதில் ஒன்றும் இல்லை. பப்ளிக் ஹியரிங் நடக்குது, உங்கள் அப்ஜெக்ஷன்ஸ் வந்திருக்காங்க. இப்போ மாநகராட்சி வந்தபோது புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு 1170 பேருக்கு மேலே அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. கலெக்டர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். அதை கேட்காம போனால் அது நிற்காது, அதை கேட்டு தான் செய்ய போக. அப்ஜெக்ஷனே கிடையாது, ஒன்று தான். இப்போ மாநகராட்சிலாம் அப்ஜெக்ஷன் கிடையாது. எனவே தான் இந்த பணியை உள்ளாட்சி அவரில் சொல்லணும். ஏன்டா இடம் ஐயாப்பா இடம் பார்த்துக்க இப்படி. அதோடு நம்முடைய காலையில் நம்முடைய எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர்கள், நம்முடைய சிறு குறு பால்விட மேம்பாடு அமைச்சர் அவர்களும் ஒருங்கிணைத்து பாதாள சாக்கடை திட்டத்தினை நிறைவேற்ற வேண்டும். டுபிசல் நிறுவனத்தால் திட்ட அறிக்கை DPR தயாரிக்கப்பட்டுள்ளது. பரிசீலனை செய்து நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பூந்தமல்லி திருவேற்காடு மாங்காடு ஒருங்கிணைந்த பாதாள சாக்கடை திட்டம் ரூபாய் 972.73 கோடியில் நிறைவேற்றப்பட்ட அரசாணை எண் 93 நகராட்சி நிர்வாக நாள் 12/7/2023 ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட SBM 251.54 கோடி, KF நிதி ஸ்டேட் பேங்க் KF நிதி 680.9 கோடி, GCF நிதி 40 புள்ளி இந்த நிதி வாங்கி அந்த பணியும் தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அடுத்து செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீர் ஆற்றுக்கு சென்று விரயமாகிறது என சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்து இதனை மாங்காடு மற்றும் குன்றத்தூர் நகராட்சி மக்களின் குடிநீர் தேவைக்கு பயன்படுத்துமாறு கோரியுள்ளார். உபரி நீரை சிக்கராயபுரம் கல்குவாரியில் சேமிக்கும் வகையில் நீர்வளத்துறை ரூபாய் 35 கோடியில் அரசாணை அளிக்கப்பட்டுள்ளது. பணிகள் விரைவில் துவங்கும் என அறியப்படுகிறது. தற்போது போதுமான குடிநீர் மாங்காடு மற்றும் குன்றத்தூர் நகராட்சி மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை.